Welcome to Vlogs of Malar. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது Mathi Meen Kulambu, சாளை மீன் குழம்புன்னு சொல்லலாம். சாளை மீன் கழுவி வச்சிருக்கிறேன். அரை கப் தேங்காய், ஒரு முருங்கைக்காய், சின்ன உள்ளி அஞ்சனம் தோல் நீக்கி எடுத்து வச்சிருக்கிறேன். பூண்டு ஆறு பல் பூண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சிருக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு இதுக்குள்ள மசாலா ரெடி பண்ணிடலாம். தேங்காய் தேங்காவும் மிக்சியில் போட்டுட்டு பொடிகள் எல்லாம் போட்டே அரைச்சிடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, அரை டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டு அந்த ஆறு சின்ன உள்ளி, அஞ்சு பல் பூண்டு இவ்வளவும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்டாக அரைச்சி எடுத்துடணும். சிம்பிளாக சாளை மீன் குழம்பு எப்படி பண்ணுறது அரைச்சி எடுத்தாச்சு. இனி ஒரு மண் சட்டியில் நம்ம அரைச்சி எடுத்த பேஸ்ட்டு சேர்த்து இந்த மிக்சியில் இருக்க மசாலாவை கலந்து தண்ணி கலக்கி அதுவும் சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவு திக்கு வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேங்காய் இன்னும் வேணும்னா, திக்கு வேணும்னா, இன்னும் கிரேவி வேணும்னா தேங்காய் இன்னும் சே அதிகமாக சேர்த்துக்கோங்க. அந்த ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கரைச்சி அந்த புளி தண்ணியும் ஊற்றி தேவையான அளவு உப்பு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். சேர்த்து முருங்கைக்காவும் ரெண்டு பச்சை மிளகு கீறி வச்சிருக்கிறேன். ஒரு முருங்கைக்காய் ரெண்டு பச்சை மிளகு கீறி வச்சிருக்கேன். அதுவும் சேர்த்து மீன் குழம்பு நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கு அப்புறமா மீன் போட்டால் போதும். ஏன்னா மீன் சீக்கிரமா வெந்துடும், அதனால கொதிச்ச அப்புறமா போடுறோம். இல்லாமனாலும் மொத்தமாக போட்டு வைக்கிற ஒரு மீன் குழம்பு உண்டு, அது நான் வீடியோவில் போடுறேன். இது வந்து மீன் கொதிச்ச பிறகு மீன் போட்டால் போதும். ஏன்னா சீக்கிரமா இந்த சாளை மீன் வெந்துடும். நல்லா கொதிச்சாச்சு. இனி நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய மீன் சேர்க்கணும். மீன் சேர்த்து நல்லா ஒரு இலக்கி கொடுத்துக்கணும். மீன் பிஞ்சிராம இலக்கி கொடுத்துக்கணும்.
இறக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விடணும். அப்போ நல்லா அந்த முருங்கைக்காய்லாம் நல்லா வெந்துடும். அதுக்காக தான் மூடி போட்டு கொதிக்க விடுறோம். மூடி மூடி போட்டு கொதிச்சு அப்புறம் மூடி எடுத்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு கொஞ்சம் வத்துனதுக்கு அப்புறம் தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஆஃப் பண்ணிருங்க ஃப்ளேம். கருவேப்பிலையும் போட்டு மூடி போட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிருங்க. சுவையான மீன் குழம்பு ரெடி. ஈஸியாக பண்ணக்கூடிய மீன் குழம்பு சீக்கிரமாக பண்ணிடலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.